மருமகளே, இந்த மருமகளே உனக்கு பிடிச்ச பூரியும் உருளைக்கிழங்கும் செஞ்சிருக்கேன், சாப்பிடுமா?
எத்தே, என்னத்தே அதிசயமாக இருக்கு? நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
மருமகளே இப்படி கேக்குற?
இல்லத்தே, காலையில விடிய விட மாட்டீங்களே, மருமகளே குருமகளே எந்திரிச்சு வேலையை பாருடின்னு காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடப்பீங்க. இன்னைக்கு என்னன்னா காப்பி போட்டு சூடா குடுக்குறீங்க, பூரி சுட்டு குடுக்குறீங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குதே.
ஆமா மருமகளே, மாமியாருன்னா காட்டு கத்தா கத்திக்கிட்டு தான் இருக்கணுமா? பாசமா இருக்க கூடாதா? எனக்கு கோபம் வர மாதிரி பண்ணினீன்னா நான் கத்தத்தே செய்வேன், மித்தபடி உன்னைய பிடிக்கத்தாமா செய்யும்.
அத்தே அத்தே, நான் தான் உங்களை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டே போல இருக்குதே. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் தே. அத்தே.
என்ன இங்க நடக்குது? என் கண்ணையே என்னால நம்ப முடியல. அம்மாவும் என் பொண்டாட்டியும் இப்படி பாசமா பேசிக்கிறாங்க. எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் இப்படி பாசமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து என் கண்ணே பற்றும் போல இருக்கே. கடவுளே, எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். இதை நான் பார்த்து பார்த்து ரசிக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அம்மாடி, இன்னும் ரெண்டு பூரி சுட்டு எடுத்துட்டு வரேம்மா.
அத்தே போதும் தே, இப்ப தானே டீ குடிச்சேன், எனக்கு இதுவே போதும் தே.
என்னம்மா சின்ன பொண்ணு, வளர்ற புள்ள ரெண்டு பூரி மட்டுமா சாப்பிடுறது? ஒரு நாலஞ்சு சாப்பிட வேணாமா? சரிம்மா, நான் போய் பாத்திரத்தை விளக்கிக்கிட்டு இருக்கேன்.
அத்தே, ஏத்தே நீங்க விளக்குறீங்க? நான் விளக்குறேன் தே, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
இருக்கட்டுமா மருமகளே, ரெண்டே ரெண்டு பாத்திரம் தான் கிடந்துச்சு, போய் கழுவி வைக்கிறேன், நீ சாப்பிட்டுட்டு வா.
ஆ சரி தே. என்னடா இது அதிசயமா இருக்கு, என் மாமியார் இப்படி எல்லாம் பண்ற ஆளே கிடையாதே. எங்கிட்டும் நல்ல புத்தியா வந்தா சரிதே, இந்த மாதிரி பாசமா இருந்தா நான் ஏன் கோவப்பட்டு கிழிக்க போறேன்? என் மாமியாரும் நல்ல புசு புசு புசுன்னு பூரிய சுட்டு வச்சிருக்கு, நல்லா சாப்பிடுவோம். ஆஹா, இந்த மாதிரி சுட்டு சுட்டு கொடுத்தா நம்ம பாட்டுக்கு தின்னுக்கிட்டு இருக்கலாம். என்ன ருசியா இருக்கு.
அப்பாடா, ஒரு வழியா பாத்திரத்தெல்லாம் கழுவி அடுப்படியே நீட்டா வச்சாச்சு. பள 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 பளன்னு இருக்கு அடுப்படி.
ஆ, அடுப்படி என்ன கிளீனா இருக்கு, பள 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 பளன்னு இருக்கு. நான் நான் காண்பது கனவா இல்ல நெனவா?
என்ன மருமகளே அப்படி பாக்குற?
இல்ல தே, இந்த அடுப்படி எவ்வளவு கேவலமா இருந்துச்சு, உங்க கைப்பட்டோன்னா பள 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 பளன்னு மின்னுதே, அதான் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ என்ன அடுப்படியாவா வச்சிருந்த? ஒழுங்கா கூட்ட மாட்ட, ஒழுங்கா பாத்திரம் விளக்க மாட்ட, குப்பை அதே லெக்கில வச்சிருப்ப. அப்படில இருந்துச்சு. காலையில எந்திரிச்சு மாங்கு மாங்கு மாங்குன்னு நான் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லம்மா, லைட்டா தான் வேலை பார்த்தேன், அப்படி உனக்கு தெரியுது.
தே, நான் வேணா பாத்திரம் விளக்கவா தே?
இல்லம்மா மருமகளே, பாத்திரம்லாம் விளக்கி கவுத்தியாச்சுமா. இந்த கால் வலியே ஆரம்பிச்சிருச்சுமா. ரொம்ப நேரம் வேலை பார்த்தேன்ல, கால் வலி ரொம்ப வலிக்குதுமா, நிக்க முடியாம வருது.
தே வாங்க தே, உங்களுக்கு தைல வேணா தடவி விடுறேன்.
இருக்கட்டுமா மருமகளே, நான் போய் தடவிக்கிறேன். நீ மத்தியானத்துக்கு சோறாக்கி ஒரு காய்கறி கூட்டு வச்சு குழம்பு வச்சு ஒரு அப்பளத்தை பொரிச்சிருமா.
தே, என்னத்தை சொல்றீங்க, நான் சமைக்கணுமா?
ஆமாம்மா மருமகளே, காலையில இருந்து நான் வேலை பார்த்தேன்ல, கால் வலி நிக்க முடியலமா.
கால வலியில கூட நான் சமைச்சிருப்பேன், நீ சமைச்சிருமா இன்னைக்கு?
ஏத்தே, நான் வைக்கிற குழம்பு நல்லாவே இருக்காது தே, அப்புறம் நீங்க கிழிச்சுக்கிட்டே கிடப்பீங்க தே.
இருக்கட்டுமா மருமகளே, அப்புறம் நீ எப்பத்தே சமையல் பண்ணி கத்துக்கிறது? அதெல்லாம் கத்துக்கலாமா? கத்துக்க. இன்னைக்கு சோறு, சாம்பார், பருப்பு கூட்டு, வெண்டைக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் எல்லாத்தையும் வச்சிருமா. அப்படியே கொஞ்சம் பாயாசமும் வச்சிரு.
எத்தே, என்னத்தே லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. எனக்கு சாம்பாரே ஒழுங்கா வைக்க தெரியாது, நீங்க என்னமோ பொரியல் அவியல் கூட்டு பாயாசம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மாடி, உன்னால முடியுமா? செய்யுமா? நான் போய் ரூமுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏ அத்தா அத்தா, சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துது.
இந்த கிழடிய பத்தி நம்மளுக்கு தெரியாதா? காலையில விடிஞ்சதுல இருந்து மருமகளே குருமகளே அப்படி இப்படின்னு நடிச்சுக்கிட்டு கிடந்துச்சு. ஈஸியான வேலையை பூரா பார்த்துப்புட்டு கஷ்டமான வேலையை ஏன் தலையில கட்டிட்டு போகுதே கிழடி. பொரியலும் சொல்லுது, அவியலும் சொல்லுது, அதுவும் சொல்லுது, இதுவும் சொல்லுது, கடைசியில பாயாசம் வேற கேக்குது. இங்க என்ன ஹோட்டலா வச்சு நடத்த போறோம் இம்புட்டு கேக்குது. எனக்கு ஒரே ஒரு குழம்பு ரசம் மட்டும்தானே வைக்க தெரியும், அந்த கிழடிக்கும் அது தெரியுமே. தெரிஞ்சுக்கிட்டே என்னை இம்புட்டு சமைக்க சொல்லிக்கிட்டு போகுது பாரு. மத்தியான சாப்பாடு அந்த கிழடிய சமைச்சிரும் சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுப்புட்டு இப்ப ஏன் தலையில இல்ல கட்டிட்டு போயிருச்சு. ஐயோ, எங்க
ஏண்டி சின்ன பொண்ணு, ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
எல்லாம் உங்க அம்மாவாலதான், வேற யாரால கோபமா இருக்க போறேனா?
ஏட்டி சின்ன பொண்ணு, எங்க அம்மாவை குறை சொல்லாம உன்னால இருக்கவே முடியாதாடி.
ஆமா, உங்க அம்மாவை நான் குறை சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை பாருங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, காலையில கூட தான் பார்த்தேன், எங்க அம்மா உனக்கு காபி போட்டு குடுக்கறது என்ன, பூரி சுட்டு குடுக்கறது என்ன, நல்ல மொக்கு மொக்குன்னு தானடி மொக்குன. இப்ப என்னடி அதுக்குள்ளயும்?
ஆமா, பாசமா கிழிச்சாக. உங்க அம்மா பத்தி எனக்கு தானே தெரியும். ஈஸியான வேலையை பூரா அவங்க பார்த்துட்டு கஷ்டமான வேலையை ஏன் தலையில கட்டி போட்டாங்க.
அடியே என்னடி சொல்ற?
உம் மத்தியானத்துக்கு சோறாக்கணுமா, சாம்பார் வைக்கணுமா, அவியல் வைக்கணுமா, பொரியல் வைக்கணுமா, முக்கியமா பாயாசம் வைக்கணுமா. பாயாசம் எனக்கு ஒழுங்கா ரசமே வைக்க தெரியாது. உங்க அம்மா இவ்வளவு என்னைய செய்ய சொல்றாங்க, ஏங்க இப்படி பண்றாங்க உங்க அம்மா?
என்னடி சொல்ற? எங்க அம்மா உன்னைய சமைக்க சொன்னாங்களா? உன்னைய சமைக்கவே சொல்ல மாட்டாங்களே. நீ வைக்கிற ரசம் விஷம் மாதிரியில இருக்கும்.
உம்
அது இல்லடி, நீ வைக்கிற ரசம் சுமாராத்தான் இருக்கும். உன்னை எப்படி வைக்க சொன்னாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அடியே நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், காய்கறி மட்டும் வெட்டு தரேன்னு சொல்ல வேண்டியதுதானடி.
இங்க என்னை சொல்ல விட்டாக, லிஸ்ட போட்டு கொடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள படுத்து தூங்க போயிட்டாங்க உங்க அம்மா.
இவ சமைச்சா நம்மளே ஒழுங்கா சாப்பிட முடியாது, ஏன் அம்மா இப்படி சொல்லிட்டு போனாங்க?
ஓ, நான் காட்டுக்கத்தா கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னையா யோசிச்சுக்கிட்டு இருக்க? சீக்கிரமா போய் உங்க அம்மாட்ட என்ன ஏதுன்னு கேளியா. அதெல்லாம் இம்புட்டுல என்னால சமைக்க முடியாது.
சரிடி சின்ன பொண்ணு, கோவப்படாத, போய் எங்க அம்மாட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாரேன். சரி, காலையில தான் மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அதுக்குள்ளயும் சண்டையா? இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டு முழியா முழிச்சுக்கிட்டு கிடக்கேன்.
காலையிலதான் மாமியார் காரியம் இனிமே கிழிக்கவே கூடாது, திட்டக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி எல்லாம் பண்ணா எப்படி கிழிக்காம இருக்க முடியும்? கிளடி ஹோட்டல்ல உள்ள மெனு மாதிரில லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு.
அம்மா நல்லா தூங்கிக்கிட்டுல இருக்காங்க. நான் என்ன ஏதுன்னு கேட்காம போனா அவ என்னை கிழிச்சுக்கிட்டே கிடப்பா. அம்மாட்ட உசுப்பியே என்னன்னு கேப்போம். அம்மா, அம்மா,
என்ன சின்ராசு?
ஏமா படுத்து கிடக்க? உடம்பு கிடம்புக்கு சரியில்லையாம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, சும்மாதாயா படுத்து கிடக்கேன்.
அம்மா,
என்னல சொல்லு.
எம்மா, ஏமா என் பொண்டாட்டிய சமைக்க சொன்ன?
ஏல
அவ சமைச்சா வாயிலேயே வைக்க முடியாதும்மா. நீ சமைச்சாதான் நான் நல்லா சாப்பிடுவேன். உனக்கும் அவ சமைக்கிற சாப்பாடு பிடிக்காதுல்லம்மா. அவ கேவலமா சமைப்பா. கூட்டு வைக்க சொன்னா கூட்டுல தண்ணியிலே ஊத்திடுவா. குழம்பு வைக்க சொன்னா மொட்டை தண்ணியாகி இருக்கும். எனக்கு அவ சமைக்கிறதே பிடிக்காதும்மா. நீங்க சமைச்சாதாம்மா எனக்கு பிடிக்கும். நீங்களே வந்து சமைங்கம்மா.
ஏல எனக்கும் வயசாகுதுல, அவ சமைச்சு பழகட்டும்ல.
அம்மா, நீங்க ஈஸியா அவ பழகட்டும்னு சொல்லிட்டு வந்து இங்க படுத்து கிடக்கி. அவ என்கிட்டயில வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, இவ்வளவும் சமைக்க முடியாது கொள்ள முடியாதுன்னு.
என்னல சொல்ற, உன்கிட்ட சண்டை போட்டாளா?
உம் அது அது வந்து இவ்வளவுலாம் என்னால சமைக்க முடியாதுன்னு சொன்னாமா.
ஏல உன் பொண்டாட்டி எப்படி குழம்பு வைப்பா என்ன செய்வான்னு எனக்கும் தெரியும்ல. ரசம் வச்சா படு கேவலமா இருக்கு, நாய் கூத்துனா அந்த நாய் குடிச்சிட்டு செத்து போயிரும்ல. அவ்வளவு கேவலமா சமைப்பா.
அம்மா, உனக்கும் தெரியுது இல்லம்மா, அப்புறம் ஏமா சமைக்க சொன்ன?
ஏல உங்க அம்மாவை பத்தி உனக்கு சரியா தெரியல. எதா இருந்தாலும் காரியத்தோடதே உங்க அம்மா எதா இருந்தாலும் செய்வா.
ஏம்மா என்னம்மா சொல்ற?
ஏல காலையில உன் அத்தைக்காரி போன் பண்ணால, அதான் என் மதினிக்காரி.
ஆ, பஞ்சாத்தையா?
ஆமால, என் நாத்தனார் காரியும் அவ பெத்தாலே மக, அவளும் வாரேன்னு சொல்லிருக்காங்களே, அதே உன் பொண்டாட்டி சமைக்க விட்டுருக்கேன்.
ஏமா நீ சமைச்சாதாம்மா நல்லா இருக்கும், நீ சமைக்க வேண்டியதானே?
அதுலதால ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சமைக்கிற சாப்பாட உன் அத்தைக்காரி சாப்பிட்டா இங்கேயே காலம் பூரா தங்கிருவா. இதுலயே உன் பொண்டாட்டி சமைச்சா ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டாளுகளே, ஓடிடுவாளுக. உன் பொண்டாட்டிட்ட சாதாரணமா சொன்ன கேப்பாளா? அதான் அவளுக்காக ஒரு நடிப்பு போட்டேன். உன் பொண்டாட்டி சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு எப்படி தலை தெறிக்க ஓட போறாளுகன்னு பாருல.
எம்மா, உன்னை என்னமோ ஏதோ நினைச்சேமா, சரியான கிரிமினல்மா நீ.
<laughs> முனியம்மாவா கொக்கா? இன்னைக்கு என்ன குழம்பு தே வைக்க? நேத்து மீன் குழம்பு, பொரிச்ச மீன், நண்டு வறுவல்லாம் நிறைய சாப்பிட்டோம்லமா. இன்னைக்கு செரிக்கிறதுக்காக ரசமும் உருளைக்கிழங்கு வையுமா? ஆ சரி தே. ஏ அப்பா இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பாக்குற மாதிரில பொசுக்கு பொசுக்குன்னு போன் வருது. ஹலோ,
அக்கா, நான் தான் சின்ன பொண்ணு பேசுறேன்க்கா.
ஆ சொல்லுடி.
அக்கா, தீபாவளி பண்டு போட்டிருந்தோம்லக்கா, இன்னைக்கு பொருள் குடுக்கறாங்களாம், எல்லாரும் போறாங்கக்கா, சீக்கிரம் வாக்கா.
என்னடி சொல்ற?
அக்கா, உன் மாமியார் பக்கத்துல இருக்காக்கு.
ஆமாண்டி ஆமாண்டி, சரி சரி.
அடியே எனக்கு ஒழுங்காவே கேட்க மாட்டேங்குது. இந்த வெளியில வாரேன். முந்தானி சரியான ஆளுதே, சீக்கிரட்டு பேசுறதுனால சிக்னல் கிடைக்காது. ஏட்டி சின்ன பொண்ணு, என் மாமியார் வீட்டுக்குள்ள இருந்துச்சுடி, அதே சரியாவே பேச முடியல. என்னடி விஷயம், ஒழுங்கா சொல்லு.
ஏக்கா தீபாவளி பண்டு சீட்டு போட்டோம்லக்கா, அதுக்குள்ள பொருள் இன்னைக்கு குடுக்கறாங்களாங்க்கா. மக்கள் எல்லாம் அலைமோதிக்கிட்டு இருக்காங்க. நம்ம லேட்டா போனா நல்லா இல்லாத கலர் சேலை தான்க்கா கிடைக்கும், நெளிஞ்சு போட பாத்திரம் தான் கிடைக்கும். சீக்கிரம் வாக்கா, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிடி சரிடி. நான் வேற ரெண்டு சீட்ல போட்டிருக்கேன், ஒண்ணு எனக்கு, இன்னொன்னு எங்க அம்மா வீட்டுக்குள்ள போட்டிருக்கேன். அதனால தானே என் மாமியாருக்கு தெரியக்கூடாதுன்னு வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாக்கா, நீனாவது ரெண்டு சீட்டு தான் போட்டிருக்க, நான் மூணு சீட்டு போட்டிருக்கேன்க்கா. சீக்கிரம் வாக்கா, போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிடி, வசந்தியவும் வர சொல்லு.
ஏக்கா இந்த விஷயத்த சொன்னதே வசந்தி அக்காதே. வசந்தி அக்காவும் என் பக்கத்துலதே நிக்குது. நாங்க மரத்தடிக்கிட்ட நின்றுகிட்டு இருக்கோம், நீ வாக்கா.
அடியே சரோஜா காக்கு சொன்னியா?
இல்லக்கா, வரையில அப்படியே கூட்டிட்டு வா அவங்களையும்.
ஆ சரிடி. கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு காசை மிச்சம் பண்ணி ஒளிச்சு ஒளிச்சு பண்டு சீட்டு போட்டதுல ஒரு லாபம் கிடைக்க போகுது. அதுல குடுக்குற சேலையத்தை என் மாமியாருக்கு தீபாவளி சேலைன்னு சொல்லி கொடுக்கணும். என்ன சின்ன பொண்ணு எண்பத்தி நேரமா சொல்லிட்டு இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் ஆளை காணாமே.
அக்கா செத்த இருங்கக்கா, இப்ப வந்துருவாங்கக்கா.
நல்ல நல்ல புடவைகளாம் முன்னாடியே தூக்கிடுவாங்க சின்ன பொண்ணு, அதான் சீக்கிரமா வர சொன்னேன். என்ன ஆச்சு இந்த சைடு வேகாத வெயில்ல வீட்ல இருக்க வேண்டியதானே, ஏன் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அடியக்கா நான் தீபாவளி பண்டு போட்டுருக்கேன்டி, இன்னைக்கு பொருள் குடுக்குறாங்கன்னு சொல்லிருக்காங்கடி, அதான் வாங்க போறேன்.
ம் ஆச்சி, நீங்களும் தீபாவளி பண்டு போட்டிருக்கீங்களா? நாங்களும் அங்கதான் ஆச்சி போகணும். ராணி அக்காக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியாடி, சரிடி சரிடி, சீக்கிரமா போனாத்தே நல்ல பாத்திரமா பார்த்து எடுக்கலாம், இல்லைன்னா நெளிஞ்சு போன பாத்திரத்தை தான் கொடுப்பாங்க. சின்ன பொண்ணு பாத்தியா, எல்லாரும் நல்ல பாத்திரம் நல்ல பாத்திரம் சொல்லிட்டு முன்னாடி போறாங்க. இந்த ராணி அக்கா ஏன் இப்படி லேட் பண்ணுதோ தெரியல.
அக்கா அக்கா செத்த இருக்கா, இப்ப வந்துருவாங்க.
சரிங்கடி, நான் சீக்கிரமா போறேன், நீங்க பைய வாங்கடி.
அந்த ராணி அக்காவும் சரோஜாக்காவும் வாராங்களே. அக்கா எம்புட்டு நேரம்க்கா, சீக்கிரமா வாக்கா. கிழடு கட்டையெல்லாம் முன்னாடி போய்கிட்டு இருக்கு, நம்ம எப்படிக்கா பின்னாடி போறது? சீக்கிரம் வாக்கா.
ஆ ஆ இந்த வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. சின்ன பொண்ணு தீபாவளி பலகாரம்லாம் கொடுப்பாங்களா?
ஆமா சரோஜாக்கா, முறுக்கு, அதிரசம், லவலட்டு, தேன் குழலு எல்லாம் கொடுப்பாங்க. நீங்க வேற ஆவுதேன் கொடுப்பாங்க. அதை பெரட்டி உருட்டி எண்ணெய்க்குள்ள போட்டு நம்ம தான் பொரிச்சு எடுக்கணும்.
வேலை செய்யறதுக்கே நிறைய இருக்கு, அதையும் செஞ்சு கொடுத்துட்டா உட்கார்ந்து திங்கலாம்.
ஆமா, நீங்க கட்டின காசுக்கு அவங்க செஞ்சு உங்களுக்கு குடுக்குறாங்க. அட போங்கக்கா.
சின்ன பொண்ணு சேலையாவது பட்டு சேலை மாதிரி கொடுப்பாங்களா? நல்லா பட்டு சேலை கொடுப்பாங்க. போ, போன வருஷம் முந்நூறு ரூபாய்க்கு உள்ள சேலை தான் கொடுத்தாங்க, அதே மாதிரி தானே இந்த வருஷமும் கொடுப்பாங்க. முந்நூறு ரூபாய் சேலைக்கு மாங்கு மாங்குன்னு பண்டு சீட்டு கட்டணுமா?
ஏக்கா நிக்க நிக்க லேட் ஆகிக்கிட்டு இருக்குக்கா. அந்த பூனஞ்சேலையிலையும் நல்ல சேலையா பார்த்து எடுத்துட்டு போயிருவாளுங்க. சீக்கிரம் வாக்கா, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிடி, வா போவோம்.
என்ன ஆச்சு, எங்களுக்கு முன்னாடி வந்தீங்க, வந்து வெளியிலேயே ஏன் நிக்கிறீங்க? பண்டு பொருட்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே?
என்னத்த சொல்ல, எல்லாம் என் கரகம். போய் போய் இவள்ட்ட பண்டு சீட்டு போட்டு ஏமாந்து நிக்கிறேனே. என்ன ஆச்சு, ஏன் அழுகுறீங்க? அக்கா தீபாவளி பண்டு சீட்டு போட்டோம்ல, அந்த பொம்பளை அவ சொந்தக்காரிகளுக்கு மட்டும் பண்டு சீட்டை கொடுத்துப்புட்டு மித்த பேருக்கெல்லாம் இல்லைன்னு சொல்றாக்கா.
என்னம்மா சொல்ற, பண்டு சீட்டுக்குள்ள பொருளை கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாக்கா, யாரும் ஒழுங்கா காசு கட்டல, கட்டுனவங்களுக்கு மட்டுமே கொடுத்துருக்கேன், மித்த பேருக்கெல்லாம் இல்ல, போயிட்டு வாங்கன்னு சொல்றாக்கா. என் மகனுக்கு தெரியாம ஒளிச்சு ஒளிச்சு கட்டுனனே, இப்ப ஒண்ணும் இல்லாம போச்சே.
ஏ ஆச்சி, அந்த பொம்பளை வெளியில வந்துச்சா?
எங்கடி வெளியில வந்தா வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே ஒண்ணு இல்ல போயிட்டு வாங்கன்னு நாய் மாதிரி விரட்டுறாடி விரட்டுறாடி. அடி எலவே, ஒழுங்கா கட்டாதவங்களுக்கு இந்த மாதிரி சொன்னா ஏத்துக்கலாம், நாங்கெல்லாம் ஒழுங்கா கட்டியிருக்கோமே. ஏ ஆச்சி, நீங்க ஒழுங்கா கட்டிருக்கீங்களா இல்லையா? அடியே ரெண்டு மாசம் பாக்கிடி, இன்னும் ரெண்டு நாள்ல தந்துறேன்னு சொல்லிட்டேன், கேட்க மாட்டாடி. என்ன பண்ணக்கா, நான் எல்லா காசும் கட்டிட்டேன்க்கா, எனக்கும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காக்கா, என்ன செய்யறதுனே தெரியல. அடியே சின்ன பொண்ணு, வாய்க்கு வயித்துக்கு இல்லாட்டி கூட கரெக்டா சீட்டு கட்டிடுவோம்லடி. அவளை கூப்பிடுடி வெளியில.
அக்கா, பேபி அக்கா வெளியில வாங்கக்கா, நாங்க பண்டு பொருட்கள் வாங்க வந்திருக்கோம்.
ஏன் இப்படி வெளியில நின்னுக்கிட்டு அலறிக்கிட்டு கிடக்கீங்க? இப்பெல்லாம் பண்டு பொருட்கள்லாம் கொடுக்கல, போயிட்டு ரெண்டு நாள் சென்று வாங்க. பாத்தியா சின்ன பொண்ணு, நம்மகிட்ட பண்டு சீட்டு காசு வாங்கும் போது என்னமா இனிக்க இனிக்க பேசி சிரிச்சு சிரிச்சு வாங்குவா. இப்ப நம்ம பொருளை வாங்க வந்தா நாய் மாதிரில வரட்டி விடுறா.
ஏக்கா, நம்மள பத்தி இந்த பேபிக்கு தெரியலக்கா. இப்ப பாருக்கா, பேபி அக்கா ஒழுங்கா இப்ப வெளியில வாரிகளா? இப்ப கல்ல தூக்கி எறியவா?
என்னம்மா இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, பண்டு பொருட்கள்லாம் இப்ப கொடுக்கல, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும், போயிட்டு வாங்கம்மா. பேபி அக்கா, என்னக்கா நாங்க தான் ஒழுங்கா கட்டிட்டோம்ல, எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே பண்டு பொருட்கள். அது எப்படி கொடுப்பா? அவ சொந்தக்காரிகளுக்கு மட்டும் கொடுத்து அனுப்பி விட்டுட்டாளே. மொட்டை பாட்டி, இன்னும் நீங்க வீட்டுக்கு போகலையா? ஒழுங்கா கட்டாம இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? உங்க வீட்டுக்கு வந்தவங்கள போய் ஏத்தி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஒழுங்கா போறீங்களா என்ன இப்ப? மஞ்ச முடிக்காரி ஓவரா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காளே, என் காசை பூரா அமுக்கிட்டாளே. இங்கே பாரு ராணி, பொருட்கள்லாம் இன்னும் வரல, இன்னும் ஒரு வாரம் சென்று வாங்க, அப்புறமாட்டி நான் தாரேன். பேபி அக்கா, உங்க வீட்ல லாரி நிறைய பொருட்கள் வந்து இறங்குனதை நான் என் கண்ணால பார்த்தேன்க்கா. ஒழுங்கா மரியாதை இப்ப குடுக்குறீங்களா என்ன? ஏய், என்ன வீட்ல வந்து அடாவடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு வாரம் சென்று வாங்கன்னு சொல்றேன்ல, போங்க இப்ப. அடியே பேபி, காசு வாங்குறப்ப மட்டும் நடிச்சு நடிச்சு வாங்குனே, இப்ப பொருளை கொடுக்கறதுக்கு கசக்குதாடி உனக்கு? ஒழுங்கா மரியாதையா எங்க வீட்டு பொருளை எடுத்து தாடி, நாங்க போறோம். சை அண்டிசன் ஃபெலோ, இவகிட்டெல்லாம் காசு வாங்கினேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ஏ என்ன ஏமாந்தது நாங்க, நீ என்ன திமிரா பேசிக்கிட்டு இருக்க? இப்ப ஒழுங்கா மரியாதையா காசை கொடு, இல்லைன்னா பொருளை கொடு, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் பாத்துக்க.
நீ யார்கிட்ட வேணா என்ன வேணா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஆனா எங்க வீட்டை விட்டு இப்ப வெளியில போங்க. போகாட்டி நாய் அவுத்து விட்டு உங்களை கடிக்க விடுவேன் பாத்துக்க. அடியே சின்ன பொண்ணு, அவ கண்ணத்துல ரெண்டு அப்பு அப்படி. நானும் போனா போது போனா போதுன்னு விட்ட ரொம்ப தான் பேசுறா.
அடியே பேபி, நான் மூணு சீட்டு போட்டிருக்கேன்டி, ஒழுங்கா மரியாதையா காசை குடு.
என் புருஷனுக்கு தெரியாம தெரியாம கட்டுனேனே, ரெண்டு சீட்டு வேலையில போட்டு தொலைஞ்சேன். என் குடிகார புருஷன் பாக்கெட்ல இருந்து காசு ஆட்டைய போட்டு ஆட்டைய போட்டுல கட்டுனே, இப்ப இல்லையேன்னு சொல்றா. நான் பாலும் மோருமா வித்த காசை வந்து கட்டுனேன், ஏன்டா இப்படி ஏமாத்துறாளோ தெரியலையே. சீட், அடுத்த தாட்டில உங்களை பண்டு சீட்டையில சேர்க்க மாட்டேன்.
அடியே குந்தாணி, நீ என்னடி சேர்க்கறது?
அடியே சின்ன பொண்ணு, அவளுக்கு ரெண்டு சாத்து சாத்துடி. எங்களையே ஏமாத்தலான்னு பாக்குறியா? விட மாட்ட முடியும் உன்னைய.
இது என்ன தெருவா இல்ல என்னன்னு தெரியலையே, இந்த நாத்தம் நாறுது. என்ன வசந்தி, எதுவும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? இங்க பாரு கீதா, இந்த சரோஜாக்கா மீனை கழுவி கழுவி இந்த தண்ணியை இங்கேயே ஊத்தி வச்சிருக்காங்க. நிக்க முடியல, நாத்தம் கொடல புடுங்குது. ஆமா வசந்தி, நானும் எத்தனையோ தட்டி சொல்லிட்டேன், மீன் தண்ணியை கழுவுனா அங்கிட்டு கொண்டு போய் ஊத்துங்க, இங்கிட்டு வெளியிலேயே வர முடியல, நாத்தம் புடுங்கி திங்குதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்களே. ஏமா மீன் கழுவுன தண்ணி அங்கிட்டு ஊத்துனா ஊத்தாதா? நடு தெருவுலதான் ஊத்துவாங்களா? என்ன இப்படி போடுறாங்க ஆட்டம்? ஒவ்வொரு தெருவு போய் பாருங்கக்கா, என்னமா கிளீனா வச்சிருக்காங்கன்னு. ஒரு இலை சத்த கிடந்தா கூட தூக்கி குப்பையில ஓட்டுவாங்க. ஆனா நம்ம தெருவை பாருங்க எப்படி கிடக்குன்னு. நம்ம தெருவுக்குள்ள வெங்காயம் விற்கிறவன் பூண்டு விற்கிறவங்க எல்லாம் வாரப்பெல்லாம் வீசுது வீசுது, என்ன உங்க தெரு இப்படி நாறுதுன்னு சொல்லிட்டு போறாங்க. நானும் சரோஜா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்குதே. ஆமா வசந்தி, அவங்ககிட்ட எல்லாம் சொல்லவே முடியாது, ஆட்டமா ஆடுவாங்க. மனுஷன் அவங்ககிட்ட பேச முடியுமா? நம்ம ஏதாச்சும் தண்ணி இன்னி ஊத்திட்டோம்னா ஆட்டமா ஆடிட்டு வருவாங்க. ஆனா அவங்க மட்டும் தண்ணி ஊத்தலாம். வசந்தி, அந்த தான் வருது சரோஜாக்கா. வரட்டும், இன்னைக்கு நான் கேட்காம விட மாட்டேன். எதுக்கு வசந்தி அவங்க வாயில போய் இருக்கணும்? சும்மா இரு, நீ சொன்னப்பல அவங்க கேட்டுருவா போறாங்க. இப்படி எல்லாரும் பயந்துகிட்டு இருக்க கண்டுதான் இந்த தெருவே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ராஜ்யமாத்தே இருக்கு, அவங்க வச்சதே சட்டம். என்னங்கட்டி இங்கேயே நின்னுட்டீங்க? எப்பயும் மரத்தடியில தான் கூட்டம் போடுவீங்க? வாங்க சரோஜாக்கா, உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னது, எனக்காக ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் சரோஜாக்கா, நீங்க வயசுல மூத்தவங்க தானே, நீங்க இப்படி பண்ணலாமா? நீங்க தான் எல்லாருக்கும் புத்திமதி சொல்லணும், அதை விட்டுப்புட்டு நீங்களே இப்படி செஞ்சா என்ன? என்ன வசந்தி பொடி வச்சு பேசுற, நான் என்ன பண்ணேன்? மீன் தண்ணிய கழுவி கழுவி இப்படி தெருவுலயே ஊத்தி வைக்கிறீங்களே, அங்கிட்டு இங்கிட்டு போக முடியுதா? நாத்தம் கொடல புடுங்குது. ஏன் வசந்தி, தெருவுல தானே ஊத்துனே, என்னமோ உன் வீட்ல வந்து ஊத்துன மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. ஏக்கா, ஒரே நாத்தமா நாறுதுக்கா, அதாக்கா சொல்றேன். ஏம்மா, மீன் கழுவுன தண்ணியை என் வீட்டு முன்னாடி தானே ஊத்தி இருக்கேன், உனக்கு என்னம்மா உன் வீட்டு முன்னாடியா ஊத்துனே? ஏக்கா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதே, உங்க வீட்டு முன்னாடிதான் ஊத்தி இருக்கீங்க, ஆனா வாடை அடிக்குதுக்கா, நிக்க முடியல மனுஷன். நிக்க முடியலன்னா ஏன் நிக்கிற, போக வேண்டியதானே? மீன் கழுவுன தண்ணி வாடவே அடிக்கும், மித்தபடி என்ன ஜபாதா மணக்கு? அதுக்கு என்ன நான் செண்டா போட்டுட்டு வந்து வெளியே ஊத்த முடியும்? பேசுறாளுக பேச்சு, ஒரு மீன் தண்ணிய கூட வெளியில ஊத்த முடியலையம்மா. அதுக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு பொறணி பேசுறதுக்கு நிக்கிறாளுக.
இங்க பாருங்க சரோஜாக்கா, யார சாட மாடியா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்கிட்டு வந்தே வசந்தி அக்கா சொன்னாங்க, அதான் நின்று கேட்டுக்கிட்டே இருக்கேன். யார பத்தியும் பொருள் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நான் பொதுவாத்தேன்னு சொன்னேன், உனக்கு எதுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது? ஏன் மீன் தண்ணி எப்படி ஊத்துனீன்னு கேட்டதுக்கு என்ன வரத்து வராத்தா? ஏத்தா, நீங்க எல்லாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட மாட்டீங்களா? உங்க மீன் மட்டும் மணக்கவா செய்யும், எல்லா மீனும் நாரத்தையும் செய்யும். நாளைக்கு வேணா நான் அதுக்கு செண்டு பவுடர்லாம் போட்டுட்டு வந்து ஊத்துறேன். இந்த கீதா அப்பதையே சொன்ன, இந்த சரோஜா கட்டெல்லாம் பேச முடியாது மனுஷன் அப்படின்னு. கரெக்டா தான் இருக்கு. என்னது மனுஷன் பேச முடியாதுன்னு சொன்னாலா? அப்ப நீங்க எல்லாம் மிருகமா? ஏன் வசந்தி தேவையில்லாம என்ன இழுத்து விட்டுக்கிட்டு கிடக்க? இங்க பாரு கீதா, இது ஏன் பிரச்சனை ஒண்ணும் கிடையாது, இது பொது பிரச்சனை, எல்லாருமே சேர்ந்து கேட்கணும். ஆத்தாடி, ஒரு மீன் தண்ணி ஊத்துனதுக்கு என்ன வரத்து வராளுகத்தா? இங்க பாருங்க, மீன் தண்ணிய ஊத்திட்டு ஓவரா பேசாதீங்க, என்னமோ நாங்க ஊத்துன மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏ வசந்தி, ஏ சரோஜாக்கா, ஏ ரோட்ல நின்னுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கீங்க? இங்க பாரு ராணி, ரோட்ல மீன் தண்ணிய ஊத்துனதுக்கு என்ன வரத்து வராளுகன்னு பாரு. ஏ ரோட்ல ஊத்தாம இவளுக்கு வீட்லயே வந்து ஊத்த முடியும்? ஆ, எங்க வீட்ல வேற வந்து ஊத்துவீங்களா? ஊத்தி பாருங்களேன் பாப்போம். தெருவுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டும் போக முடியல, மூக்க பொத்திக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. ஏன் ஊத்துனீன்னு கேட்டதுக்கு என்ன வரத்து வராக? இவங்களுக்கு பயந்தே இருக்க முடியுமா நம்ம?
விடு விடு வசந்தி அக்கா, நாளையில இருந்து இங்கே மீன் தண்ணி எல்லாம் ஊத்த மாட்டாங்க.
ஆமா வசந்தி, இதுக்கெல்லாம போய் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கிறது? போய் அவங்க வேலையை போய் பாருங்க. அப்படிலாம் விட முடியாதுக்கா, நானும் எத்தனையோ தாட்டி சொல்லிட்டேன், மீறி மீறி ஊத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்ன பொண்ணு நீ சொன்னது சரிதான், இந்த சரோஜா கட்ட வாயே கொடுக்க முடியாதே, எல்லாத்தையும் என்ன வரத்து வருது பத்தியா? நீ சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதாண்டி. அடியே சின்ன பொண்ணு, நான் என்னடி வரத்து வந்துகிட்டு இருக்கேன்? எல்லாத்தையும் போய் என்னைய பத்தி ஏன்டி குறை சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு மட்டுமே வாயி இருக்கு, மித்தவளுக்கெல்லாம் வாயி இல்ல பாரு. சீ, இதுல என்ன பொழப்போ? ஒரு ஆளை பத்தி ஒரு ஆள்கிட்ட எப்படி ஏன் பொருளி பேச முடியுதோ தெரியல.
சரோஜாக்கா, நான்லாம் அப்படி சொல்லுவேனா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேக்கா.
ஆமாமா, நீ நல்ல விளையாட்டுக்கு சொன்ன, வினயம் முடிச்சவதானே நீ. சீ, உன்னைய பத்தினே ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க, மாமியாருக்கு சோறு கூட போட மாட்டானே, நான் யார்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு கிடக்கேன்? விடுங்க விடுங்க சரோஜாக்கா, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவளுகிட்ட மனசம் பேச முடியுமா? நான் போறேன் என் வீட்டுக்கு. ஏ சரோஜாக்கா, நில்லுக்கா நில்லு, நான் உங்க வீட்டுக்கு தாக்கா வாரேன். ஏ சரோஜாக்கா நில்லுக்கா, மீன் குழம்புல முருங்கைக்காய் போடுறதுக்காக முருங்கைக்காய் வாங்கலாம் தாக்கா வந்தேன், நில்லுக்கா. அடியே சின்ன பொண்ணு, நீ ஒண்ணு கவலைப்படாதடி.
ஏ ஒத்தரோசா போயிரங்கிட்டு, நானே சரியான கோபத்துல இருக்கேன். இது என்ன பழக்கம்? அவ சொன்னதை என்கிட்ட சொல்றது, நான் சொல்றதை அவட்ட சொல்றது, இப்படி என்ன கோழி முட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இது என்ன புது பழக்கம்?
ஏமா போங்கம்மா, இப்பதான் ஒரு ஆள் காவு காவுன்னு கத்திட்டு போயிருக்கு, அடுத்து நீங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்களா? போய் வேலை வெட்டிய போய் பாருங்கம்மா வீட்டுகள்ல.
இங்க பாரு ஒத்தரோசா, உங்க பிரச்சனைன்னா நீங்க மட்டுமே பேசி தீர்த்துக்கிறணும். அதை விட்டுவிட்டு என்னையெல்லாம் இழுத்து விடுற பழக்கம்லாம் வச்சுக்கிறாதீங்க. ஒரு நாள் பொழுது மாதிரி நான் இருக்க மாட்டேன். கோபம் வந்துச்சு தூக்கி போட்டு ஒரே மிதிதேன். வந்துட்டாளுக சும்மா இருக்கிறவங்களையெல்லாம் இழுத்து இழுத்து போடுறதுக்கு.